வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம தோட்டத்தில் தானாக முளைத்த செம்மரக்கன்று. இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா செம்மரம் மட்டும் கிடையாது, சந்தனம், தேக்கு, மயிர்கொன்றை, யானை குன்றிமணி, பென்சில், சிசு, சிலைவாகை, அப்புறம் சுபாபுல் மரம், வேப்ப மரம், இப்படி பலவிதமான மரங்களும் இதில் முளைக்கும். மகோகனியும் இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் மகோகனி மட்டும் இன்னும் விதை உளுந்து முளைக்கலை. வேங்கை இந்த தோட்டத்தில் இல்லை. நம்ம மற்ற தோட்டங்களில் வரப்புகளில் நிறைய வேங்கை மரங்கள் இருக்குது, உதிர வேங்கையும் இருக்குது. இந்த தோட்டத்தில் உதிர வேங்கையில் மட்டும் ஒரே ஒரு மரம் நிற்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்றே ஒன்று இருக்குது. மற்றபடி இதில் பலவிதமான மரம் வச்சது. 2009 நான் என்னோடய பொழுதுபோக்குக்காக அந்த இடத்துல மரங்கள் நடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஆரம்பித்தேன். அப்போ எங்கள் தாத்தா கூட சொல்லுவார், கட்டாந்தரையில் காடு வளர்க்குறாளாம் அவள் பழுத்தா அப்படிம்பாரு. நான் அதெல்லாம் காதில் வாங்கிக்கிறதில்ல, இதில் வளர்த்தே ஆகணுன்ட்டு கொஞ்சம் சில நுட்பங்கள்லாம் பயன்படுத்தினோம். நல்லபடியாகவே வளர்ந்தது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து செம்மர விதைகள். செம்மர விதைகள் இப்படி தான் இருக்கும். செம்மர பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் பார்க்க அழகாக இருக்கும். செம்மரம் பூக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா இது செம்மர விதைகள். நம்ம தோட்டத்தில் செம்மர விதைகள் நிறையவே கொட்டி முளைக்கும். செம்மரம் பார்த்திங்கன்னா செம்மர விதையும் வேங்கை விதையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன அதோட இடையில வெயிட் வந்து கொஞ்சம் செம்மர விதைகள் கூட இருக்கும். சில மில்லிகிராம் தான் கூட இருக்கும், ரொம்பலாம் அதிகமாக இருக்காது. நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ விதை கொட்டி கண்ணா பின்னான்னு மரம் முளைக்கும், காடு மாதிரி இருக்கும். அதில் மயில் மற்ற மற்ற பறவைகள்லாம் நிறையா வரும். நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம், பல்லுயிர் சூழல் உருவாகணும் அப்படின்னு தான் நினச்சி இதை ஆரம்பித்தது. ஆனால் ஒரு 5 வருஷம் முன்னாடி கஜா புயலில் நிறைய மரங்கள் சாஞ்சு போச்சுது. இப்போ சாஞ்சு போனாலும் இப்போ தானாகவே நிறையா மரங்கள் முளைக்கிறதுனால காடு மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு மற்ற தோட்டங்களில் இப்போ ஏதாவது பாவை போடலை, அது மாதிரி ஏதாவது போடணும் வீட்டு தேவைக்காக அப்படின்னு நினச்சாக்கா, இதில் உள்ள தேவையில்லாத ஆணின்னு சொல்கிற தேவையில்லாத மரங்களை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி அங்கே எடுத்துக்கொண்டு அந்த போத்துக்களை யூஸ் பண்ணி தான் மற்ற காய்கறிகள்லாம் நம்ம வீட்டு தேவைக்காக பயிர் பண்ணுறது. மரந்தங்கச்சாமி பெரியப்பா சொல்லுவார், பேசிக்கிட்டு இருப்போம், மரம் வளர்க்கக்கூடாதியா அப்படிம்பாரு. சொல்லிவிட்டு ஒரு நிமிஷம் நிறுத்திடுவார். அப்புறம் சொல்லுவார், காடு வளர்க்கணியா அப்படிம்பாரு. நம்ம ஃபஸ்ட்டு கேட்குறப்ப என்ன மரம் டெய்லி மரம் நட்டுக்கு இருக்கவர் மரம் நட வேண்டாம்னு சொல்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணும். அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு காடு போல் வளர்க்கணியா அப்படிம்பாரு. அது மாதிரி அவர் கூட தெரிஞ்சதில் கற்றுக்கிட்ட விஷயம் நிறையா. அதாவது விவசாயி வந்து பேங்கில் போய் நிற்கக்கூடாது கடன் வாங்கிறதுக்கு அப்படின்ட்டு அவர் இப்போ மரந்தங்கச்சாமி பெரியப்பா வீட்டில் ஒரு சின்ன மூடை ஏதாவது செலவுக்கு வேணுன்னா ஒரு 4 மரத்தை சேல் பண்ணிவிட்டு அந்த காசை பயன்படுத்திக்குவார். மரம் வெட்டின இடத்துல புதுசாக ஒரு 4-5 மரங்களை வச்சு விட்ருவார். இல்லாட்டி தானாக விழுந்து முளைச்ச மரங்கள் இடையில இடையில இருக்கும். அது இப்போ மரத்தை வெட்டினோட்டி சூரிய ஒளி உள்ளே விழுவுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனை நிற்கிற சின்ன கன்றுகள்லாம் வேகமாக பெருக்க ஆரம்பிச்சிடும், வளர்ந்துடும். அந்த மாதிரி தான் அந்த கான்செப்டில் இப்போ இந்த இதுலேயும் தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 2 மரம் வேணும்னாக்கா வெட்டிக்கலாம்.
விதைகள் விழுந்து சுற்றி நிறையா முளைச்சிருக்கிறதுனால அதுவே வளர்ந்து பெருசாகிக்கிறோம், அந்த இடத்த ஃபில் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மரம் கன்றுகள் வந்து சுற்றி முளைச்சிருக்கிறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நிறைய செம்மர கன்றுகள் வர்றப்போ நான் என்ன செய்வேன்னா, மற்ற தோட்டத்துக்கு தேவைன்னாக்கா இந்த வாச்சாத்து வச்சு ரெண்டு பக்கம் குத்துவேன். இப்போ இதெல்லாம் முளைச்சி வந்து ஒரு 1 மந்த் ஆகிற கன்று தான். 1 மந்த்து அதுக்கு கம்மியாக தான் இருக்கும் இந்த மழைக்கு முளைச்சது. அதுகளை ஈஸியாக வெட்டி எடுக்கலாம், வேறு ஆறாமல் எடுக்க முடியும். ரெண்டு பக்கம் வாச்சாத்தால் அப்படி ஒரு குத்து பிகாசை வச்சு ரெண்டு குத்து குத்திட்டு அப்படியே மண்ணோடு எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வச்சுக்கலாம். இதே தோட்டத்துலேயும் கேப் இருந்தாலும் இதுலேருந்து 1-2 கன்று எடுத்து கேப்பில் வச்சு விட்ருவோம். இந்த தோட்டத்துக்கு வெளியிலேருந்து இப்போ காசு கொடுத்து கன்று வாங்குறதில்ல, இதில் முளைக்கிறது தான். மற்ற மற்ற தோட்டத்துலேயும் நமக்கு நிறைய விதமான மரங்கள் இருக்குது. அதில் விதை விழுந்து இப்போ மாஞ்சியம் வேணும்னா மாஞ்சியம் விதை விழுந்து முளைச்சி கிடந்ததுன்னா அந்த கன்றை இப்போ அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறது. இப்போ கருமருது வேணும்னாலும் இங்கே கொண்டு வந்து வச்சிடுறது. இந்த மாதிரி எல்லாருமே நம்மளோட வேஸ்ட் நிலங்களில், மானாவாரி இருக்க நிலங்களில் சும்மா போட்டு வைக்காமல் முயற்சி பண்ணோம்னாக்கா இது போல் குறுங்காடுகளை உருவாக்க முடியும். அது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களோட பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்யும். இப்போ உங்கள் பையனோட படிப்புக்கோ எதுக்கோ ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்கும். உங்களோட கால்நடைகளுக்கான தீவனங்களை இது மாதிரி குறுங்காடுகள் கொடுக்கும். இப்படி பல வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ நம்ம மரங்கள்னால் என்ன நினைக்கணும்னா, பணம் விற்கும், இல்லை பழம் காய்கள் காய்ச்சதுன்னா பழங்கள் கிடைக்கும் அப்படின்னு மட்டும்தான் மரத்தை பார்க்குறோம். அப்படி கிடையாது. நம்மளோட கால்நடைகளுக்கு உணவாக இருக்கும், நம்மளோட தோட்டத்துக்கு வந்து உரமாக இருக்கும். இப்போ இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சருகுகள் கொட்டி மக்கிறதுனால ஈரப்பதம் ஒரு மழை பெஞ்சுச்சுன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட ஈரப்பதம் இருக்குது. அதனால தான் அந்த கீழே விழுகிற விதை வந்து ஈஸியாக முளைக்குது. இதே வந்து நீங்கள் நல்லா க்ளீனாக வச்சுருக்க ஒரு தோட்டத்தில் போய் இந்த விதைகளை தூவி விடுங்க, முளைக்கவே முளைக்காது. நான் காடுகளில் வீசுகிறதுக்கும் குளக்கரைகள், அரசு புறம்போக்கு நிலங்களில் வந்து விதைகள் தூவுறதுக்கு விதைகள் சேகரிக்கிறேன்னு அந்த இடத்துல தான் சேகரிச்சுக்குவேன். எனக்கு இங்கே இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா யானை குன்றிமணி, மயிர்கொன்றை, சவுண்டல், வேம்பு மாதிரியான விதைகளை எனக்கு இதில் இந்த தோட்டத்தில் வந்து ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம தோட்டம் மற்ற தோட்டங்களில் வரப்பு பயிராக வந்து பல விதமான மரங்கள் இருந்தாலும் அதில் வந்து சரியாக விதை கலெக்ட் பண்ண முடியறதில்ல. இதில் பலவிதமான மரங்கள் ஒன்றா இருக்குது, சருகுகள் கொட்டி கிடக்கு. அப்படிங்கிறப்போ இதில் விதைகள் வந்து மேலே அப்படியே நல்லா இருக்கும். ஈஸியாக கலெக்ட் பண்ணி நம்ம பொது இடங்களை தூவுறது அந்த மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்திக்க முடியுது. மற்ற தோட்டங்களையும் நான் பார்ப்பேன் தான், ஆனால் அது வந்து இப்போ இது மாதிரி கிடைக்காது. ஈஸியாக மண்ணுக்குள்ளே போயிருக்கும், இல்லை நம்ம தோட்டத்தை உழுவுறப்போ உள்ளே போயிடும், அந்த மாதிரி இருக்கும். இதில் ஈஸியாக கலெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த சருகுகள்லாம் இருக்கிறதுனால மழை பெஞ்சதுன்னா ஈரப்பதம் இருக்குங்கிறப்ப விதைகள் ஊறி வேகமாகவே முளைக்க ஆரம்பிச்சிடும். எல்லோரும் கூடுமான வரைக்கும் மரங்களை வளர்க்க பாருங்கள். வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நீங்களே உற்பத்தி பண்ண முயற்சி பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.